தேனி மாவட்டத்தில் ஜாதிய வன்கொடுமைகள் மிகவும் அதிகமாக அரங்கேறி வருவதாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் பி. மல்லர் பாலா தெரிவித்துள்ளார். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களை தவறாக பேசிய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக கோரிக்கை மனு வைக்கப்பட்டு தற்பொழுது செய்தியாளரை சந்தித்து வருகிறார் பி. மல்லர் பாலா.
தேனி மாவட்டத்தில் ஜாதிய வன்கொடுமைகள் மிக அதிகமாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இது மாவட்ட நிர்வாகமானது இரும்பு கரம் கொண்டு தடுத்து நிறுத்த வேண்டும். ஏனென்றால் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக சில்வார்பட்டியைச் சேர்ந்த முத்துக்காமாட்சி என்பவரும் ஜெயமங்கலத்தைச் சேர்ந்த பெரியசாமி ஆகிய இருவரும் சேர்ந்து ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார்கள். அந்த ஆடியோவில் என்ன கூறியுள்ளார்கள் என்றால், எனது சமுதாயத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை வல்லப்பயிர்கள் எல்லாம் சாராயம் விற்கிறானுங்க, அதை எந்த நாயும் கண்டுகொள்ள மாட்டது என்று காவல்துறையையும் எனது சமூகத்தையும் இழிவாக பேசி ஒரு ஆடியோ ஒன்று வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இதனை என்னுடைய தொலைபேசி, என்னுடைய செல்போனுக்கு செய்தி வந்துள்ளது. அதனை நான் பார்த்து இதுபோல ஆடியோ வெளியிட்டதை நான் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்து அந்த ஆடியோவை வைரலாக விடாமல் தடுத்து நிறுத்தியும், இது போன்ற ஆடியோவை வெளியிட்ட இருவரும் எனது சாதி பெயரையும் காவல்துறையும் இழிவாக பேசிய இருவரையும் கைது செய்ய வேண்டும். அவர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இல்லையென்றால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடத்துவோம் என்பதனை இந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக கூறிக்கொள்கின்றோம்.